சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து தியானிச்சுக்கிட்டே வருகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 15வது அதிகாரம் 11வது வசனம். பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின, அவைகளை ஆபிராம் துரத்தினான். இப்போ இந்த வசனம் நமக்கு தெரியும். உனக்கு வந்து வானத்து நட்சத்திரங்களைப் போல பிள்ளைகளை கொடுப்பேன்னு தேவன் சொல்லும்போது நான் அதை எப்படி அறிவேன் அப்படின்னோடனே கர்த்தர் சொல்லுகிறார், நீ வந்து பட்சிகளை வந்து நீ வந்து பலி கொடு அப்படின்னு சொல்லும்போது ஆட்டுக்கடாவை, காட்டுப்புறா, 3 வயது ஆட்டுக்கிடாரி, இப்படி 3 காரியத்தை பலி கொடுக்கும்போது ஒரு காரியம், ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். அவன் அவைகளை எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான். பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. அப்போ பட்சியை பறவைகளை மட்டும் அவன் துண்டிக்கலை, மித்த எல்லாத்தையுமே துண்டித்து ரெண்டு ரெண்டாக வைக்கிறான். அப்போ பறவைகள் அந்த இடத்துல அந்த துண்டங்களின் மேலே இறங்குது. அப்போது இதை நம்ம எப்படி இங்கேயும் ஒரு பிரயாணம் நடக்குது. பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்திலிருந்து நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் இறங்கி வருகிற பிரயாணம் தான் இந்த பிரயாணம். ஒவ்வொருவர் லைஃப்லையும் ஒரு பெரிய மைல்ஸ்டோன் வந்து இந்த பிரயாணம், அபிஷேகம் அப்படிங்கிற இந்த பிரயாணம். இது நம்ம தேவாலயத்துக்கு போகிறோம், நம்ம தேவனை தேடுகிறோம், நம்ம தேவ சமூகத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்குறோம். ஆனால் ஆவியானவர் நம்மளை தேடி நமக்குள்ள இறங்கி வருகிற இந்த பிரயாணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரயாணம். ஆபிரகாம் வாழ்க்கையில இதுவரைக்கும் தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லாத அநேக ரகசியங்களை, வாக்குத்தத்தங்களை, உடன்படிக்கைகளை இந்த பிரயாணத்திற்கு அப்புறம் அவன் லைஃப்ல நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ சொல்றாரு, உன் சந்ததியார் அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள், அவர்கள் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்று நீ நிச்சயமாய் அறிய கடுவாய். தன் சந்ததியை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனத்தை தேவன் வந்து ஆபிரகாமுக்கு இதுக்கப்புறமாகத்தான் விளக்குகிறார். அதுக்கப்புறம் சமாதானத்தோட நீ வந்து போப்பா, நீ வந்து கல்லறைக்கு போ, நீ நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாயின்னு அவனுடைய கடைசி நாட்களை குறித்து தேவன் வந்து ஆபிரகாமோடு பேசுகிறார். நாலாம் தலைமுறையில் அவங்க திரும்பவும் என்ன செய்வாங்க, இதே கானான் தேசத்துக்கு திரும்ப வருவாங்க. அப்போ இவங்க எல்லாரையும் நான் சங்கரித்து இந்த தேசத்தை உன் சந்ததிக்குனே நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு சந்ததிகள் என்ன ஆவாங்க, அதுக்கப்புறம் சந்ததிகளுக்கு தேவன் வைத்திருக்கிற நியமம் என்ன, உன் லைஃப்ல என்ன நடக்கும் அப்படின்ட்டு எனக்கு பிள்ளை இல்லையேன்னு ஒரு பிள்ளையை குறித்து விசாரிக்க போன ஆபிரகாமுக்கு தேவன் அவனுடைய சந்ததி 4ஆம் தலைமுறை மட்டுமுள்ள சந்ததியை குறித்ததான அநேக காரியங்களை, மறைப்பொருள்களை தேவன் வெளிப்படுத்துகிறார். அப்போ நம்ம லைஃப்ல ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரா, அவர் நமக்குள்ள வாசம் செய்கிறாரா? பரலோகத்துல ஒவ்வொரு நீங்க பக்கத்துல உங்க சர்ச்சில் ஒவ்வொருவர் மத்தியில அசைவாடுகிற ஆவியானவர் நம்ம மத்தியில அசைவாட நமக்குள்ள வந்தார் இல்லையா? அந்த நாட்களை நினைத்து பார்ப்போம். அப்போ அந்த நாட்கள்ல எவ்வளவு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு நிறைவு நம்ம லைஃப்ல இருந்தது. அது இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கா? ஆவியானவர் ஒரு தடவை இறங்கி வந்ததுக்கே இவ்வளவு காரியங்கள் ஆபிரகாமுக்கு கிடைச்சது. ஆவியானவர் நமக்குள்ளேயே நம்மோடு வாசம் செய்து தேவன் எப்படி தன் அப்போஸ்தலர்கள் கூட 3.5 வருஷம் கூடவே இருந்து அவர்களை ட்ரெயின் பண்ணாரோ, அதே போல ஆவியானவர் நம்ம கூடவே இருந்து நம்மளை நடத்துகிறார். அப்போ கூடவே இருக்கிற ஆவியானவர் நம்மளுக்கு இன்னும் எவ்வளவு காரியங்களை கற்றுக் கொடுப்பார், எவ்வளவு தூரம் நமக்கு நன்மையான வழியில நடக்க, நம்ம சந்ததிகளை குறித்து, நம்ம எதிர்காலத்தை குறித்து எவ்வளவு தெளிவை கொடுப்பார். பின்ன ஏன் நம்ம லைஃப்ல குழப்பம், நிறைய கன்ஃபியூஷன் எதுக்கு வருது அப்படின்னா, நம்ம ஆவியானவரோட துணையோடு இல்லாது இருக்கும்போது, அவர் நம்மளோட தங்கி இல்லாது இருக்கும்போது, அவர் வந்து விசிட்டிங் மாதிரி வந்து வந்து போறவராக நம்ம லைஃப்ல இருந்தாங்க, அந்த அளவுக்கு தான் நம்ம அவருக்கு இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம லைஃப்ல த்ரூ அவுட் நம்ம லைஃப்ல ஒரு பீஸ்ஃபுல்லையோ இல்லை ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையிலோ தான் நம்ம நடத்தப்படுவோம். இந்த இடத்துல ஆபிரகாம் இதற்கப்புறம் ரொம்ப தன் சந்ததியை குறித்ததான தெளிவை பெற்றுக்கொள்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் என்ன செய்கிறார்? அதற்கப்புறமாக சாராள் சொன்னாங்கன்ட்டு ஆகாரோடு இணைந்து அவர் வந்து தேவன் தனக்கு வைத்த திட்டத்தை அவர் வந்து வேற வழியில நடத்தி தான் போனாரு. ஆனா நமக்கு தெரியும் இல்லையா, நமக்கு ஆவியானவர் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறார், ஆவியானவர் என்னெல்லாம் செய்கிறவராக இருக்கிறார், இவை எல்லாமே நமக்கு தெரியும். தெரிந்திருந்தும் நம்ம அந்த ஆவியானவரை அசட்டை பண்ணுவோம். ஆனால் நம்ம எதிர்காலத்தை குறித்து நாமளே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்கிறவர்களாக இருப்போம். அப்போ இந்த ஆவியானவருடைய பிரயாணம் நம்ம லைஃப்ல இருக்கணும். அவர் பரலோகத்துல இருந்து நம்மளுக்குள்ள நம்ம மத்தியில அவர் வாசம் செய்கிறவராக இருக்கணும். நம்மளை சுய பரிசோதனை செய்து கொள்வோம். அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாரா? இறங்கி வந்த ஆவியானவர் ஆபிரகாமுக்கு இவ்வளவு தூரம் வெளிப்படுத்த முடியும்னா, எனக்குள்ளேயே இருக்கிற ஆவியானவர் என்னை எந்த அளவுக்கு நடத்த முடியும்? உங்களுடைய ஒவ்வொரு குழப்பங்கள்ல, டவுட்டில், தடுமாற்றங்கள்ல, பயத்துல, இது எல்லாவற்றிலும் நீங்க நோக்கி ஜெபிக்க வேண்டியது, ஆவியானவர் எனக்குள்ள இருந்து என்னை பலப்படுத்துங்க. சிம்சோனை விட்டு போனது போல என்னை விட்டு போகாதிரும். எப்படி சவுலுக்கு கிருபை விட்டு விலகுனது போல என்னை விட்டு விலகாதிரும் நம்ம கர்த்தர்ட்ட கேட்கும்போது நம்ம லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரயாணம் நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமான பிரயாணம். தவறாதிருப்போம். God bless you.